ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழ்க்கை மாறணும் அப்படின்னா நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் ரொம்ப முக்கியம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டிப் நம்பர் 1, இந்த உலகத்தில் ஒவ்வொரு உயிரும் உயிர் வாழ்வதற்கு உணவு ரொம்ப முக்கியம். இந்த உலகத்துக்கே படி அளக்கிற அன்னபூர்ணி தாயை பூஜை ரூமில் வச்சு வழிபட்டுட்டு வந்தால் நம்ம வீட்டில் உணவு தட்டுப்பாடு இருக்காது. பித்தளை கிணத்துல மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதில் பச்சரிசி நிரப்பிடலாம். அன்னபூர்ணி தாய்க்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அதை அரிசி மேலே அமர்த்த போகிறோம். இந்த சிலை வந்து என்னோடய கல்யாணத்துக்கு எங்கள் அம்மா வீட்டிலேருந்து கொடுத்தது. நான் அப்பத்துலேருந்து வச்சு வழிபட்டுட்டு வந்துட்டுருக்கேன். அம்மன் கையில் இருக்கக்கூடிய கரண்டியில் 2 அரிசி வச்சிடலாம். எங்கள் வீட்டில் அல்ல அல்ல குறையாத அச்சய பாத்திரமாக இருக்கணும்னு நினச்சி அன்னபூர்ணி தாயை வழிபடணும். அம்மனுக்கு மஞ்சள் உகந்தது. மஞ்சளும் 1 ரூபாய் காயினும் வச்சிடலாம். நம்ம வீட்டில் என்றைக்குமே உணவு தட்டுப்பாடு இருக்கக்கூடாது, செல்வ செழிப்போடு இருக்கணும்னு நினச்சி வேண்டிப்போம். டிப் நம்பர் 2, வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகணும், செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி செய்யுங்க. இந்த 5 பொருளும் வந்து மகாலட்சுமி அம்மனுக்கு ரொம்ப பிடித்தமானது. அகல் விளக்கில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதில் பெருஞ்சீரகம், 3 ஏலக்காய், 5 கிராம்பு, மஞ்சள், பச்சை கற்பூரம், இந்த 5 பொருளை நம்ம வச்சு பூஜை ரூமில் வச்சிடலாம். இந்த 5 பொருளுமே ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் தரக்கூடியது. நம்ம வீடு எப்போவுமே செல்வ செழிப்போடு இருக்கும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். டிப் நம்பர் 3, இது என்ன கிச்சனில் உள்ள அம்மிக்கல் ஆட்டுக்கல்னு நினைக்கிறீங்களா? இது கௌரி அம்மா செட்டுன்னு சொல்லுவாங்க, அல்லது கிரக பிரவேச செட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம சொந்த வீடுன்னு இருந்தாலே அதில் அம்மிக்கல் ஆட்டுக்கல் இருக்கணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. இந்த செட்டில் 5 பொருள் இருக்கும். இப்போ இதில் நான் வந்து மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு வழிபட்டுட்டு வந்துட்டுருக்கேன். இது என்னுடைய வீடு பால் காய்க்கும் போது எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எனக்கு வாங்கி தந்தாங்க. சொந்த வீடு கிடச்சதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு கடவுளுக்கு சொல்லிவிட்டு நான் இதை வச்சு வழிபட்டுட்டு வந்துட்டுருக்கேன். இதை பார்த்துட்ருக்க உங்களுக்கும் கூடிய சீக்கிரமே சொந்த வீடு அமையணும் அப்படின்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். கடைசியாக பூ வச்சு தீபதூப ஆராதனைகள் காமிச்சிடலாம். பூஜை ரூமில் கட்டாயம் கண்ணாடி வைக்கணும். கண்ணாடி பார்க்கக்கூடிய பொருளை வந்து பல மடங்கு பல்கி பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த கண்ணாடிக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு நான் இதை பூஜை ரூமில் வச்சு வழிபட்டுட்டு வந்துட்டுருக்கேன். டிப் நம்பர் 5, இது Kerala வில் நெல் அளக்கக்கூடிய உபகரணம்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஊரில் நெல் அளக்க வந்து மரக்கா பயன்படுத்துவோம்ல, அதுதான் இது. இப்போ இதில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இதில் பச்சரிசி நிரப்பிடலாம். அது மேலே வந்து ஒரு 1 ரூபி காயினை வச்சு ஒரு மஞ்சளை வச்சு இதை வந்து நான் கண்ணாடி முன்னாடி வச்சு வழிபட்டுட்டு வந்துட்டுருக்கேன். நம்ம கண்ணாடி முன்னாடி எந்த பொருளை வச்சாலுமே அது பல்கி பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். நம்ம வீட்டில் எப்போவுமே செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சி இதை வழிபட்டுட்டு வந்துட்டுருக்கேன்.
டிப் நம்பர் 6, உப்பு தீபம். 3 அகல் விளக்கு எடுத்துக்காங்க. அதில் ஒரு பெரிய அகல் விளக்கு, 2 சின்ன அகல் விளக்கு. பெரிய அகல் விளக்கில் மஞ்சள் ஃபுல்லாக தடவிட்டு அதில் பொட்டு வச்சிடலாம். சின்ன அகல் விளக்கில் மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்காங்க. இப்போ பெரிய அகல் விளக்கில் நம்ம உப்பு தட்டி எடுத்துக்கலாம். அது மேலே சின்ன அகல் விளக்கு வச்சு அதில் அச்சி அரிசியை வச்சுட்டு அது மேலே ஒரு அகல் விளக்கை வச்சு அதில் நம்ம தீபம் ஏற்ற போகிறோம். இந்த தீபம் வந்து வெள்ளிக்கிழமையில் ஏற்றக்கூடியது. கந்தஷ்டி நீங்கி பணப்பற்றாக்குறை நீங்கி மகாலட்சுமி அருள் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.